கேட்கறதே வில்லங்க மேல இருக்கு.
ம்.
3 இடம் கேட்டிருக்காங்க. இந்த 3 இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டு சந்து இல்லை, அது மட்டும் ஒரு போலீஸுக்கு ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கலாம். முட்டு சந்து கிடையாது. பட் இதுல என்ன சிக்கல்னா, 3ஆம் தேதி கார்த்திகை பண்டிகை.
ம்.
நீங்க கார்த்திகை பண்டிகைங்கிறத தாண்டி உங்களுக்கு திருவண்ணாமலையில பெரிய திருவிழா, போலீஸ் ஸ்ட்ரென்த் பாதி போதும், எல்லா மாவட்டத்துலேருந்து போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி, அடுத்த 2 நாள்ல இவர் 4ஆம் தேதின்றாரு, 6ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாபர் மசூதி இடிப்பு நாள். ஸோ எல்லா இடத்துலையும் பந்தோபஸ்து போட வேண்டிய கட்டாயம். நீ கேட்கறது வேணும்னே கேட்குற மாதிரி இருக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு சிக்கல். இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சு தெரிய நடக்குதா தெரியாம நடக்குதா? இப்பதான் விஜய் வந்து ஒரு தொண்டர் அணின்னு ஒரு ஃபார்ம் பண்ணிருக்காரு.
ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
அதாவது ஒரு ஐடியாவே இப்பதான் வந்திருக்காரு அவர்.
ம்.
காரணம், ஒரு 41 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் அவர்லாம் யோசிக்கிறாங்க, ஒவ்வொரு விஷயமா யோசிக்கிறாங்க. இந்த மரத்துல ஏறுறது, ஏறி குதிக்கிறது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது, இதெல்லாம் யார் பாக்குறது? போலீஸ் இந்த முறை ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் சரியா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருந்ததோட ஒரு காரணத்துக்கு தான் பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்ட மாதிரி தெரியுது. நேற்று செல்வ பெருந்தகை வந்து வாய்ப்பு இல்லை, டெல்லி வந்து எங்களுக்கு வேற மாதிரி தகவல் சொல்லிடுச்சுங்கிற மாதிரி மறைமுகமாவே சொல்லிட்டார்.
ம். ம். ஓகே.
விஜய் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நெருக்கடி ஒரு விஜய்க்கு அதிகம். ஏன்னா கூட்டணி யாரும் இல்லை, சில பேர் இருப்பாங்க, டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போவாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படியும் கூட போவாங்களான்னு தெரியல. என்ன காரணம்னா ஒரு வழி இல்லை, கார்ல இறங்கி போக முடியாதுங்கிறதுனால அந்த பஸ்ல போவாங்க. இவர் படல கிலோமீட்டர் கணக்கு 100 கிலோமீட்டரு 50 கிலோமீட்டருக்கு டிராவல் பண்ணிட்டு பஸ்ல ஊர்வலம் விட்டுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் இனிமே போலீஸ் அனுப்ப முடியாது.
ம்.
வழிகாட்டு முறையிலேயே அதெல்லாம் இருக்கே, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு.
ம். ம்.
ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷன்னா முன்னாடியே வாங்கணும். ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷனுக்கெல்லாம் விஜய்க்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு வந்து ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கு, ஒரு அரசியல் நெருக்கடி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், தவெக கிட்டத்தட்ட இந்த கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு ஒரு மாத காலம் கிட்டத்தட்ட 38 நாள் வந்து ரொம்பவே முடங்கி இருந்துச்சு. பிறகு சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அதுலயும் வெறுப்பு பேச்சுக்கள், கரூரை மையப்படுத்திய அரசியல். இப்போது காவல்துறையிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி நாங்க வந்து சேலத்துல பிரச்சாரத்தை எங்க தலைவர் விஜய் துவங்க போறாரு அப்படின்னு சொல்லி. தவெக ஃபார்முக்கு வந்துட்டாங்க போலயே.
என்ன கேட்கறதே வில்லங்க மேல இருக்கு. 3 இடம் கேட்டிருக்காங்க. இந்த 3 இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டு சந்து இல்லை, அது மட்டும் ஒரு போலீஸுக்கு ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். முட்டு சந்து கிடையாது. 3 இடமும் கொஞ்சம் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய இடம்.
விசாலமான இடம்.
ஆமா, அது கொஞ்சம் பெரிய இடங்கள் தான் கேட்டிருக்காங்க. பட் இதுல என்ன சிக்கல்னா, 3ஆம் தேதி கார்த்திகை பண்டிகை.
ம்.
நீங்க கார்த்திகை பண்டிகைங்கிறத தாண்டி உங்களுக்கு திருவண்ணாமலையில பெரிய திருவிழா. அது போலீஸ் ஸ்ட்ரென்த் பாதி போதும், எல்லா மாவட்டத்துலேருந்து போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி, அடுத்த 2 நாள்ல, இவர் 4ஆம் தேதின்றாரு, 6ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாபர் மசூதி இடிப்பு நாள். ஸோ எல்லா இடத்துலையும் பந்தோபஸ்து போட வேண்டிய கட்டாயம். நீ கேட்கறது வேணும்னே கேட்குற மாதிரி இருக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு சிக்கல். இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சு தெரிய நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல.
ம்.
இல்லை, சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் ஏன் திடீர்னு வியாழக்கிழமை வந்தாருன்னு தெரியல, 4ஆம் தேதி. பட் இப்போ போலீஸ் என்ன சொல்லுது, இல்லை சார் உங்களுக்கு என்ன காரணம்னா திருவண்ணாமலை போகிற ஸ்ட்ரென்த்து அடுத்த நாள் தான் வரும், ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வந்ததுக்கப்புறம் 5ஆம் தேதியே நீங்கள் டிப்ளாய் பண்ணி ஆகணும். பாலம், ரயில்வே ஸ்டேஷனு எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி சம்பந்தமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் போலீஸ் இருக்கு. அதனால போலீஸ் வந்து டேட் வேற டேட்டு கேட்டிருக்காங்க. என்ன ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். இன்னொன்று, இந்த பாதுகாப்பு இந்த விஷயங்கள்லாம் பர்மிஷன் கேட்கறது வேற, இவங்க நடந்துக்கிற முறை என்ன இருக்கு. இப்பதான் என்ன பண்றாங்க, தொண்டரணிங்கிற ஒரு விஷயத்துக்கே வந்திருக்கு தவெக. வழக்கமா பாத்தீங்கன்னா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்போ தொண்டரணி உடனே அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டார்.
ம்.
காரணம், ஒரு மாநாடை வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா எந்த கட்சிக்குமே பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணாது. கட்சி மாநாட்டில் தொண்டரணி தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா திமுக ஒரு கலர் இருக்கு, நீங்கள் மதிமுக வச்சிருக்கு, அதே மாதிரி தேமுதிகவா இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க ஒரு தொண்டரணி அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. கூட ஒரு 500 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ தலைவர்கள் போற ஏரியா என்ன, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சேர் போட்டிருக்க இடத்துல வேறு யாரும் உட்காராம பாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொண்டரணியுடைய. இப்பதான் விஜய் வந்து ஒரு தொண்டரணின்னு ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
அதாவது ஒரு ஐடியாவே இப்பதான் வந்திருக்காரு அவர்.
ம்.
காரணம், ஒரு 41 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் அவர்லாம் யோசிக்கிறார், ஒவ்வொரு விஷயமா யோசிக்கிறாருன்னு வச்சுக்கிறார். சரி ரைட்டு, தொண்டரணி வர போறாங்க, செய்ய போறாரு. இந்த மரத்துல ஏறுறது, ஏறி குதிக்கிறது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது, இதெல்லாம் யார் பாக்குறது?
ம்.
போலீஸ் இந்த முறை ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் சரியா இருக்கும். இது வரைக்கும் தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விஜய் இதை வச்சு அரசியல் பண்ணுவாரு, வேண்டாம் அப்படின்னு ஒரு ரொம்ப சாஃப்டா இருந்ததோட நடவடிக்கை ஒரு காரணத்துக்கு தான் பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம். நீ அப்பயுமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சரியா பாதுகாப்பு தரல, போலீஸே எங்களை அவசர அவசரமா கொண்டாந்து ஒருத்தர் நிப்பாட்டினாங்கன்னு கேக்குறாங்க, தடியடி நடத்தினது போலீஸ், இப்படி எல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இன்ன வரைக்கும் தவெக தரப்புல ஓடிட்டு இருக்கு.
போலீஸ் கடுமையா நடந்துக்கலங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு. பட் ஆனால் இனி அப்படி இருக்காது போலீஸ் அப்படிங்கறத நம்மளுக்கு கிடைச்ச தகவல். என்ன காரணம்னா, இனிமேலாம் ஸ்ட்ரிக்டா தான் இருந்தாகும், வண்டியெல்லாம் அங்கதான் நிப்பாட்டு, இங்க இருந்தா நீ நடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி Vijay எந்த பாதையில வராரோ அந்த பாதையில எல்லா வண்டியும் விட முடியாது. இப்படி சில விஷயங்களை ஒரு என்ன செய்யணும், ஒரு திட்டமிட்டு அவங்க போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு தான் பாக்குறோம்.
ம்.
ஆனா ஒரு பெரிய சிக்கல் தான் போலீஸுக்கு. திருப்பியும் இவங்க சைட்ல சரி பண்ணிக்கலன்னா, தொண்டரணி இப்ப சொல்றாருல்ல, தொண்டரணி போது அவங்க சரி பண்ணாதான், தொண்டரணிங்கிற பேரு 5 பேர் இருக்கிறப்ப போலீஸ் ஒருத்தர் இருந்தாருன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க.
ம். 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 இல்ல, இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் வந்து பிரச்சாரத்துக்கே இனி அனுமதிக்க கூடாது, இது போல தெருமுனை பிரச்சாரங்கள் இது மாதிரியான பிரச்சாரங்களுக்கு அனுமதிக்க கூடாது, நீங்க போறதா மாநாடு மாதிரி போட்டுக்கோங்க ஏதாவது பெரிய மைதானத்துல, ஏன்னா உங்களுடைய தொண்டர்கள் உங்களோட ரசிகர்கள் எல்லாம் டிரான்ஸ்பாரத்துல ஏறி நிக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, இது பஸ்ல டிராவல் பண்ண கூடாதுங்க போலீஸ், அதுல மாற்றம் கிடையாது.
ம்.
டிராவல் எங்க போகலாம்னா நீங்க வந்து ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு 5 கிலோமீட்டர், வேற வழி இல்லை, கார்ல இறங்கி போக முடியாதுங்கிறதுனால அந்த பஸ்ல போக அனுமதி. இவர் பண்ணல கிலோமீட்டர் கணக்கில் 100 கிலோமீட்டரு 50 கிலோமீட்டருக்கு டிராவல் பண்ணிட்டு பஸ்ல ஊர்வலம் விட்டுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் இனிமே போலீஸ் அனுமதிக்காது.
ம்.
வழிகாட்டு முறையிலேயே அதெல்லாம் இருக்கே, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு.
ம். ம்.
ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷன்னா முன்னாடியே வாங்கணும்.
ஓகே.
என்ன ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷனுக்கெல்லாம் விஜய்க்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு வந்து ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கு, ஒரு அரசியல் நெருக்கடி. ஏன்னா நல்லா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கூட்டணி யார் யாருன்னு ஒரு பெரிய கேள்வி ஓடிட்டே இருந்துச்சு.
காங்கிரஸ் வந்து விஜயோட வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே ஹார்டா போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, ஒரு 15-20 நாளா ஒரே பரபரப்பு.
ஆமா ஆமா.
அதுல அதுக்கு காரணம் ஆமா காங்கிரஸ் அவங்க பண்ண வேலைதான்.
ஒரு பக்கம் எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் எங்களுக்கு ஒரு புதுசு இல்ல,
ஏன் தவெக தரப்புல கூட நம்ம சும்மா சொல்லக்கூடாது, யாரும் அவங்க பெருசா அதை பத்தி பேசல.
பெருசா அது பேசல.
காங்கிரஸ் டீம் தான் ஜோதிமணி மாதிரி ஆட்கள்லாம் அவர் எங்களை புதுசா அவர் எங்க பழைய நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
அதனால எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். பட் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்ட மாதிரி தெரியுது. நேற்று செல்வ பெருந்தகை வந்து வாய்ப்பு இல்லை, டெல்லி வந்து எங்களுக்கு வேற மாதிரி தகவல் சொல்லிடுச்சுங்கிற மாதிரி மறைமுகமாவே சொல்லிட்டார்.
ம். ம். ஓகே.
Vijay கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நெருக்கடி ஒரு விஜய்க்கு அதிகம். ஏன்னா கூட்டணி யாரும் இல்லை, சில பேர் இருப்பாங்க. யாரு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போவாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படியும் கூட போவாங்களான்னு தெரியல. என்ன காரணம்னா Vijay தரப்புல ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது ஒரு அனுசரிச்சு பேசக்கூடிய ஆட்களோ எதையுமே சொல்றாங்க. டிடிவி விஷயத்துக்குமே அவங்க அம்மா சோபா அவங்க மூலியமா தான் டிடிவி பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
இரண்டாம் கட்ட அரசியல் பிரமுகர்கள் யாருமே விஜய்க்கு ஒரு சரியான சூழ்நிலையாவே இல்லை. இல்லைன்னா அவங்க அரசியல் பண்ணது இல்லை, அவங்க இண்டிவிஜுவலா டெவலப் ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்ப ஆதவ அர்ஜுனா எடுத்துக்கிட்டீங்கன்னா Vijay இருந்தாலும் தனக்குன்னு ஒரு முக்கியத்துவம் வரணும். நம்ம பேசுற விஷயங்கள்ல கைத்தட்டணும், சோசியல் மீடியால நம்ம பரபரப்பாக்கணும், நம்ம இன் ஃபியூச்சரை பார்த்துக்கணும் இதை வச்சுன்னு நினைக்கிறாரு.
ம். இந்த SIR அந்த போராட்டத்துல கூட அப்படிதான் பேசினாரு.
அதுதான் சொல்றேன்.
இப்ப திமுக எல்லாம் இப்ப சமீப நாட்கள்ல பார்த்தோம் அப்படின்னா வாத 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 அர்ஜுன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆதவ அர்ஜுன் அதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். அது அவர் பேசுறது உன்னை மச்சினேங்கிறான், அவங்க வீட்டுல கழுவி கழுவி அதுக்கு பதில் சொல்ல வெக்கக்காரன் அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்றாங்க.
ம். அவர் வேற தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு.
பாண்டிச்சேரி அவரு ஒரு கணக்குல ஓடிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சார்லஸ். பட் அதான் சொல்றேன், யாதவ அர்ஜுனுக்கெல்லாம் ஃபேமிலியில அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெருசா திமுக யாரையும் டச் பண்ணாத ஒரு விஷயம் வைக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சபரீசனா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், ஸ்டாலின் இருக்காங்கன்னா அரசியல் ரீதியா தான் எல்லாமே எதிர்கொள்வாங்க, பர்சனலா பேச மாட்டாங்க. நேற்று காலையில அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசுறது, இது ஆதவ அர்ஜுன் மாதிரி ஆட்கள் பேசுறதுக்கு ஒரு கூட்டம் கைத்தட்டுறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமா இருக்கு. ஸோ இப்போ 4ஆம் தேதி மீண்டும் அவர் டூர், 4ஆம் தேதி கிடையாது, ஒரு 6-7 தேதியில வருதுன்னு வச்சுங்களேன். அந்த டூருங்கிறது போலீஸுக்கு பெரிய தலைவலி தான். போலீஸ்க்கு ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அதுல Vijay எந்த விமர்சனம் பண்ணாலும் இந்த முறை எடுபடாது.
ம்.
இல்லைன்னா நாங்க அந்த இடம் கேட்டா இந்த இடம் கேட்டாலும் இந்த கதை லேட் ஆனதுக்கு காரணம் போலீஸே இல்லைங்கிறது, இந்த கதையெல்லாம் இனிமே விட முடியாது. போலீஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா, நீ ரொம்ப பேசினா தர தர இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிடும். அந்த ஏன்னா அவங்களுக்கு ஒரு சங்கடம் இருக்குல்ல, போலீஸுக்கு, தமிழக அரசுக்கு ஒரு சங்கடம் இருக்குல்ல.
ம்.
அதனால இனிமே போலீஸ் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும் Vijay விஷயத்துல நான் பாக்குறேன்.
ம். இப்போ ஒருவேளை இப்போ டிசம்பர் 4 கேட்டிருக்காரு. இப்போ முன்ன பின்ன தேதிகள் மாற்றப்படலாம். பிரச்சாரத்துக்கு வருவாரு. ஏன்னா பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய ஒரு தருணமும் கூட டிசம்பர், ஜனவரி, கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் தான் வந்து பிரச்சாரம்.
ஆமா ஆமா ஆமா, டைம் இல்லை இனிமே.
டிசம்பர்ல இருந்து தான் அது துவங்க ஆரம்பிக்கும் தேர்தலுக்கான அந்த சூடு.
ஆமா ஆமா ஆமா, பிப்ரவரி 15ஆம் தேதி அதிகபட்சம்னே வைங்க, 15ஆம் தேதி என்ன, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனவரி முழுசா இருக்கு, என்ன டிசம்பர்.
ம்.
நீங்க அதிகபட்சம் அவருக்கு லீவு நாட்கள் எல்லாம் விட்டுட்டீங்கன்னா 40-45 நாள் தான் இருக்கு.
ம். ம். ம்.
சனி ஞாயிறு விட்டுருங்க, சாதாரணமா நான் சொல்றேன். நீங்க அதே மாதிரி கிறிஸ்துமஸ் வருது, பொங்கல் வருது, லீவு நாள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 40-45 நாள் தான் நீங்க வந்து ஒர்க் பண்ண முடியும். விஜய்க்குமே ஒரு பெரிய நெருக்கடி தான் அவரு.
ம். ம். ம்.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 3-4 மாவட்டம், 6 மாவட்டம் என்னமோ தான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டம் போக வேண்டிய, 20க்கு மேலேயே போகணும், 25 மாவட்டத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போய் இந்த விஷயத்துல நம்ம இது இந்த டைம்ல ஒரு சொல்ல வேண்டியது, எடப்பாடி அந்த டூரை கேன்சல் பண்ணிட்டார் மக்களை, அது வந்து அவர் கேன்சல் பண்ணிட்டார்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
இனிமே டைம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மண்டல மாநாடு மாதிரி போடலாமான்னு அவரு சிந்தனை பண்ண, என்ன காரணமா இதுல நிறைய நாம்ஸ் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால எடப்பாடியும் அந்த ஒரு மல்லை வந்துட்டார்.
ம். ம். ம்.
அதனால Vijay வந்து ஒரு கடுமையான நெருக்கடியோட வெளியே வர்றார்.
ம்.
எந்த தவறு செய்தாலும் அவர் தலையில விடியும். அது புரியுதுங்களா? அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. இது எல்லாமே மற்ற கட்சிகள்லாம் ரொம்ப உற்சாகமா பார்த்துட்டு இருக்கு. பார்ப்போம், இதுக்கப்புறமா பாடம் கத்துக்கிட்டு நீங்க வரீங்களான்னு பார்ப்போங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க, Vijay என்ன பண்ண போறாருன்னு.
ம். ம். இப்போ அவர் வர்றாரு அப்படின்னா கூட்டம் முன்பு இருந்த மாதிரி ஆறு பறிக்கும் மலையில கூட்டம் வருமா, ரசிகர்கள் கூட்டம், அல்லது பயப்படுவாங்களா? ஆஹா இவர் வந்தாருன்னா இப்ப அடுத்தடுத்த பல மாவட்டங்கள்ல வந்து வந்தாரு, பலரும் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, தண்ணி கிடைக்கல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. கரூர்ல ஒரு எக்ஸ்ட்ரீமா போய் மரணங்கள் ஏற்பட்டது. இப்ப பொதுமக்களோட பார்வை என்னவா இருக்கும்? இவருடைய கூட்டத்துக்கு வந்தோம்னா நம்ம வந்து உயிருக்கு கூட நம்ம உத்தரவாதம் கிடையாது, அதனால நம்ம வந்து போகாம இருந்துடலான்ற ஒரு மனநிலையில இருப்பாங்களா, அல்லது இளைஞர்கள் ரசிகர் பட்டாளம்?
இல்ல அந்த ஒரு கூட்டம் வரும் வைக்கும். அதனால Vijay பார்க்க வர்றாங்க தானே. அதான் திருப்பி டிவியில பார்த்துட்டு இருந்தவரை நேரா பார்க்க போறோங்கிறது. பட் இந்த முறை ஆனா எனக்கு தெரிந்து நீங்க பஸ்ல நின்று பேசுறதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஸ்டேஜ் மாதிரி வைங்க, ஒரு இடம் வைங்க. நீங்க கார்ல வந்து கரெக்டா ஸ்டேஜ்ல ஏறி பேசிட்டு போங்க. நீங்க கையை காட்டிட்டு ஆட்டை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டுலாம் வேலை இல்லை.
ஆனா அப்ப கூட அவர் வந்து திட்டமிட்டு அவர் ஏர்போர்ட்ல இருந்து அங்க வர்ற வரைக்கும் வந்து கூடவே ஆட்களை வர வச்சு.
ஏன்னா இந்த முறையில அதான் சொல்றேன், பஸ்ல வர முடியாது. கார்ல வரப்ப எப்படி விடுவோம் பப்ளிக்?
ஓகே.
நீங்க கார்ல வர்றப்போ அவர் வந்து கையாட்டுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
பஸ் மாதிரி இருந்துட்டு கையாட்டிட்டு இவர் வந்து பஸ் இவர் பண்ண அலும்புல அந்த பஸ் நின்று போச்சு. எந்த பஸ்? எடப்பாடியோட பஸ் நின்று போச்சு.
எடப்பாடி பஸ்.
என்ன Vijay பஸ் போய் எடப்பாடியும் பஸ் விட்டுட்டு போயிட்டாரு.
ம். ம். ம்.
என்ன எந்த பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பட் இந்த முறை பஸ்ஸுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம். ம். ம்.
நீங்க எங்க பர்மிஷனு, நீங்க ஒரு முக்கியமான இடம் சொல்றீங்கல்ல, சேலத்துல ஒரு முக்கியமான நாள் ரோடு அப்படின்னு சொன்னீங்கன்னா நேரா வரீங்க, நாள் ரோட்ல பேசுங்க. நாள் ரோடுக்கு எப்படி வர போறீங்க? நீங்க ஏர்போர்ட்ல இருந்து எந்த கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்களா, திருச்சியில இருந்து வரீங்களா, இல்ல சேலத்துலயே ஏர்போர்ட் இருக்கு, அங்க வந்து இறங்குனீங்கன்னா பை ரோடு கார்ல வாங்க சார், உங்களுக்கு தனி ரூட் இருக்கு, அந்த ரூட்ல வாங்க, ஸ்டேஜ் போடுங்க, அங்க வந்து பேசுங்க.
ம்.
இல்ல பஸ் இருக்கு, பஸ் மாதிரியே ஒண்ணு வச்சுக்கோங்க, நேரா வந்து பஸ்ல ஏறி பேசுங்க. திருப்பி அந்த பஸ்லயே நீங்க போனீங்கன்னா தானே பிரச்சனை உங்களுக்கு. அதனால போலீஸ் இந்த முறை ஒரு கடுமையா சில விஷயங்களை
இஷ்யூஸ் என்ன சார் கையில் எடுப்பாரு? அது ஒரு மிக பெரிய கொஸ்டினா இருக்குல்ல. இஷ்யூஸ் என்ன கையில் எடுப்பாரு?
இது வரைக்கும் இந்த மெட்ரோல பிரச்சனை இருக்கு, பேசல, இது வரைக்கும் பேசலையே ஒன்றும்.
ம். பேசல. ஈவன் இந்த ஆளுநர் குடியரசுத் தலைவர் விவகாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு உச்சநீதிமன்றம், அதுக்குமே பேசல.
நேற்று ஆளுநர் சொல்றாங்க ஒன்னும் பேசல, அவரு
இன்னும் சொல்ல போனா மாநில சுயாட்சி அண்ணான்றாரு, பெரியாருங்கிறாரு. ஆனா அதெல்லாம் வந்து அவர் நிச்சயமா அட்ரஸ் பண்ணிருக்கணும்.
இஷ்யூஸ் எல்லாம் பேச மாட்டாரு.
ம்.
திருப்பி அதே மாதிரி முதல்வரை ஏதாவது நக்கலா ஏதாவது உம்பிழ்த்துக்கிட்டு அதுதானே ரசிக்கிறாங்க.
ம்.
இந்த கூட்டம் வந்து இருக்க, இந்த Vijay கூட்டம் அதுதான் ரசிக்குது. அவர் பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, விமர்சனமா அங்கிள் அப்படின்னு சொல்றது, என் நேரா இருந்தா நீங்க மோதி பாருங்க அப்படின்னு பேசுறது, இதை தான் ரசிக்கிறாங்க. சினிமா வசனம் மாதிரி நினைக்கிறாங்கல்ல. அது அது தொடர்ந்து அவருக்கு இருக்கும். அந்த டெம்போல தான் அவர் பப்ளிக்கை கொண்டு போறாரு. தொண்டர்களை அவர் அறிவு சார்ந்த விஷயமாவோ இஷ்யூ பேஸ்டாலாம் அவர் பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
அவர் பேசுறது அதிகபட்சம் 5ல இருந்து 8 நிமிஷம்.
அதிகபட்சம் நம்ம சொல்றோம் 8 நிமிஷம் பேச போறாரு. இந்த 8 நிமிஷம் என்ன பேசுவாரு? நண்பா நண்பி வாங்க
கடந்த மாவட்டத்துல நான் போய் வரும்போது இந்த மாதிரி இவ்வளவு தடங்கள் இருந்துச்சு, உங்களை சந்திக்கிறதுக்கு கூட நான் வந்து இவ்வளவு தடைகளை சந்திக்கணுமா ஸ்டாலின்?
பாருங்க அப்படின்னு இதே தான் பேசுவார். கரூரை பத்தி பேசுவாரு. கரூர் 2 நிமிஷம் பேசி இந்த சதியை விசாரிச்சுட்டு இருக்காங்க, இவங்க தப்பிக்க மாட்டீங்கன்னு ஒண்ணு சொல்லிட்டு அவ்வளவுதான்.
ஆமா வச்சிருக்காங்க, நிச்சயமா அதுல தப்பிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினைச்சாதீங்க.
மத்தபடி நீங்க வந்து SIR விஷயத்தை பத்தியோ,
ஆனா உள்ளூர் விஷயங்கள்லாம் வந்து கடந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல வந்து அட்ரஸ் பண்றல. இப்ப நாகப்பட்டினம் போகும்போது
ஆமா 4 4 4 5 எழுதிக்கிட்டாரு. என்ன 4 5 ஏற்கனவே நீங்க இந்த இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களா செஞ்சீங்களான்னு ஒரு 4-5 விஷயத்தை பேசுவாரு.
ம் ம் ம்
நீங்க அதை தாண்டி விஷயம் நீங்க வெளியே வரீங்க.
ஓகே.
SIR பத்தி பேசணும், மெட்ரோ விஷயத்தை பத்தி பேசணும், திமுக அரசு சம்பந்தமான விஷயங்களை பேசணும், மத்திய அரசு பேசணும், எல்லாத்தையும் அட்லீஸ்ட் ஒரு 40 நிமிஷமாவது பேசணும். ஒரு விஷயத்த பேசினாதான் பரவாயில்லையே, சரி நல்ல நாலேஜா இருக்கு, நல்லா பேசுறாரு விஷயத்தன்னு பார்ப்பாங்கல்ல. சும்மா எல்லாம் விசில் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பேசினா அதுக்கு அவருக்கு ஒரு காலத்துக்கும் அது பலனா இருக்க போறது இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அவர் டிசம்பர் 4 டைம் கேட்டிருக்கிறாரு. முன்ன பின்ன நாட்கள் ஆகலாம். ஏன்னா காவல்துறையினுடைய அந்த டிசம்பர் 6 பணிச்சுமையும் இருக்கிற காரணத்தினால எப்படி அவர் பிரச்சாரத்தை எந்த வடிவத்துல கொண்டு போக போறாரு, எப்படி இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ண போறாருன்னு நம்ம மிக சீக்கிரமாகவே பார்க்க போறோம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.